பார்ப்பனர்களை புரிந்து கொள்வீர். ஜாதிய பாகுபாட்டை தடுக்கும் Ugc விதிமுறைகளை எதிர்த்து வடமாநிலங்களில் பார்ப்பன மாணவர்கள் போராட்டம். எதிர்பாராத விபத்தால் மகாராட்டிர மாநில துணை முதலமைச்சர் அஜித் பவாரின் மரணத்திற்கும் அவ்விபத்தில் மரணமடைந்தோருக்கும் கழகத்தின் சார்பில் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் என திராவிடர் கழகத்தின் தலைவர் தமிழர் தலைவர் ஆசிரியர் கி. வீரமணி அவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளார். பிப்ரவரி 21 தஞ்சையில் இரு பெரும் மாநாடுகள். திராவிடர் கழக மகளிரணி, திராவிட மகளிர் பாசறை மாநில மாநாடு, மாநில இளைஞரணி, திராவிடர் கழக மாநில மாநாடு என இரும் பெரும் மாநாடுகள் நடைபெற இருக்கின்றன. குடியரசு தின விழாவில் அண்ணல் அம்பேத்கர் பெயரை இருட்டடிப்பு செய்தது ஏன் என்ற தலைப்பில் இன்றைய தலையங்கம் இடம்பெற்றுள்ளது. நீதிபதிகள் பணியிட மாற்றத்தில் ஒன்றிய அரசின் தலையீடு இருப்பது கவலையளிப்பதாக உச்சநீதிமன்ற நீதிபதி உஜ்ஜல் புயான் வேதனை தெரிவித்துள்ளார். மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதிக்க அனுமதி மறுப்பு, எதிர்க்கட்சிகள் கோரிக்கை நிராகரிப்பு. பெண்கள் கல்வி வளர்ச்சி பெறவும் தொழில் முனைவோராக மாறவும் தமிழ்நாட்டில் கட்டமைப்புகள் உருவாக்கப்படும் என்று உலக மகளிர் உச்சி மாநாடு தொடக்க விழாவில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உறுதியளித்துள்ளார். ஆளுநர் மாளிகை நோக்கி பேரணியாக சென்ற கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா கைது. ஜனவரி 31 ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம், அரிமா கர்ஜனை ஒலிக்கட்டும் ஒலிக்கட்டும் என்று திராவிடர் கழகத்தின் துணைத் தலைவர் கவிஞர் கலிப்பூங்குன்றன் அவர்கள் அழைப்பு விடுத்துள்ளார்.